Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேட்டிவான ஒரு செய்தியோடு தான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு சில நிறைய நம்மளோட ஃபேமிலியில் வந்து யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து இன்னும் வந்து சில பேருக்கு மானிட்டேஷன் ஆகலை, சில பேருக்கு நிறைய வியூஸ் போகலை. இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் குறித்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க. நம்ம ஒன்றும் இதில் எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. ஆனால் இந்த 2 வருட காலமாக ஏதோ கொஞ்சம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். என் லெவலுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு தெரியுமா? ஸோ அதாவது ஒரே ஒரு 2 பாயிண்ட் மட்டும் உங்ககிட்ட சொல்லிவிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, யூடியூபர்ஸ் வந்து, அதாவது நியூ யூடியூபர்ஸ்க்கு தான் நான் சொல்கிறேன். பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் நான் எதுவும் சொல்லதுக்கு இல்லை, ஏன்னா எனக்கே எதுவும் தெரியாது. என்ன அப்படின்னா, நான் கற்றுக்கிட்ட வரைக்கும் நம்ம வேலை வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறது. அதை வந்து நம்ம என்ன மாதிரி வீடியோ போட்டால், அதாவது ரொம்ப குவாலிட்டியாக இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லா விஷயத்துலையும் ஒத்து வராது. என்கிட்ட ஒரு விஷயத்த மக்கள் எதிர்பார்ப்பாங்க, இன்னொருத்தங்க கிட்ட இன்னொரு விஷயத்த எதிர்பார்ப்பாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி போட்டால் அதை பார்ப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. என்கிட்ட ஏதோ ஒன்று பிடிக்கும், இன்னொருத்தங்க கிட்ட ஏதோ ஒன்று பிடிக்கும். அதை பார்க்குறாங்க. அப்போ அதுக்காக நம்மளும் அதை போடுவோம் அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி என்கிட்ட பார்க்குற விஷயத்த இன்னொருத்தங்க கிட்ட பார்க்க மாட்டாங்க. இது வந்து மக்களுடைய மனநிலை. அதனால் வந்து யாரையும் பார்த்து, ஒவ்வொரு யூடியூபர்ஸை பார்த்து நம்ம அதை ஃபாலோ பண்ணணும், இதுதான் வந்து ரூல்ஸு, இதுதான் வந்து ஜெயிக்கிறதுக்கான வழி அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் என்ன பண்ணணும் இதில் ஜெயிக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து பேசும்போது அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து மோர் இன்ஃபோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும். அதில் வந்து நமக்கு வந்து 6 லட்சத்தி, 10 லட்சத்தி, 20 லட்சத்தி, கோடியில் அந்த மாதிரி வியூஸ் போனதாக காமிக்கும். அது மொத்தமாக நம்மளோட வியூஸ் எல்லாத்தையும் சேர்த்து அதெல்லாம் பார்க்க வேணாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த நியூவாக இருக்கிறவங்க அதை பார்க்க வேணாம். ஒருவேளை பெரிய ஆள் ஆகும்போது வேணும்னா தேவைப்படுமான்னு எனக்கு தெரில, ஏன்னா நம்ம இன்னும் பெரிய ஆளெல்லாம் ஆகலை. ஸோ அதனால் ஒயிட்டு ஸ்டுடியோ இருக்குது இல்லையா, ஒயிட்டு ஸ்டுடியோ வந்து நமக்கு எவ்வளோ வியூஸ் வருது, எவ்வளோ வந்து ஒருவேளை மானிட்டேஷன் ஆனால் அதில் எவ்வளோ வந்து ரெவென்யூ வருது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதை தெரியாமலும் கூட யூடியூப்பில் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, தொடர்ந்து ஐயோ இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் ஸ்ட்ரெஸ் ஆகுது. அதையே பார்த்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நேற்று வியூஸ் குடிச்சு இன்னைக்கு எனக்கு ஏன் கூட ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்கிறத விட ஒரு தெரிஞ்சவங்க யூடியூப் வச்சுருக்காங்க.
எனக்கு முன்னாடியே அவங்க யூடியூபராக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இப்போ 100 சப்ஸ்கிரைபர் கூட வரலை. அப்போ அவங்க சொல்லுவாங்க அடிக்கடி, நான் அவ்வளோ குவாலிட்டியாக போடுறேன், அவ்வளோ இதுக்காக எஃபர்ட் போடுறேன், அவ்வளோ செலவு பண்ணுறேன், ஆனால் யாருமே பார்க்கல, நான் என்ன தப்பு பண்ணுறேன் அப்படி சொல்லி கேட்பாங்க. இப்போ நான் அடிக்கடி அவங்கக்கிட்ட சொல்லுவேன், நம்ம கரெக்டாக பண்ணலை அதனால மக்கள் பார்க்கல அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே பார்க்குறதுக்காக ஒரு சாரார் இருப்பாங்க. கார்டன் பார்க்கன்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. என்ன சொல்கிறது, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் பார்க்கறதுக்கு அந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு டான்ஸ் பார்க்கணுன்னா அதில் ஒரு டான்ஸ் லவ்வர்ஸ் இருப்பாங்க, சாங் லவ்வர்ஸ் இருப்பாங்க, கார்டன் லவ்வர்ஸ் இருப்பாங்க, கிச்சன் லவ்வர்ஸ், சாப்பாடை மட்டும் சாப்பிட்றத போடுறப்ப அதை பார்க்க பிடிக்கும் நிறைய பேருக்கு. அப்படி நிறைய விதம் இருக்குது. இப்போ நான் போய் இங்கே பாருங்கள், இன்றைக்கி நான் நிறைய சிக்கன் எடுத்துகிட்டு வந்தேன், நான் இன்றைக்கி நிறைய ஃபிஷ் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால் யாருமே பார்க்க மாட்டாங்க. எனக்கு அந்த ஃப்ளோ வரவும் வராது. நம்ம வீட்டில் அப்படி டெய்லி மீனும் வாங்க மாட்டோம். நமக்கு நான் வெஜிடேரியன்னாவே கொஞ்சம் தூரம் தான். இதே மாதிரி காய்கறியை சாப்பிட சொல்லுங்கள், வாழ்க்கை முழுக்க சோறே இல்லாமல் காய் சாப்பிட சொன்னால் கூட சாப்பிடுவோம். ஸோ அதனால் நமக்கு என்ன செட் ஆகுமோ அதை தான் மக்கள் பார்ப்பாங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸு. ஸோ அதனால் மற்றவங்கள பார்க்க வேணாம். மற்ற யூடியூபர்ஸ் போடுறத பார்த்து நம்ம அதை இது பண்ணி அந்த மாதிரியும் பண்ண வேணாம். நம்ம ஸ்டைல் அதை ரசிக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அதில் நம்ம ஜெயிச்சு வர முடியும். சரிங்களா? அதே இது கார்டன் லவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா அது கூட நீங்கள் பார்க்கவே வேணாம். ஏன் அப்படின்னா நமக்கு தேவை நல்லா கார்டனை இம்ப்ரூவ் பண்ணணும். அந்த கார்டனில் வரக்கூடியதை நம்ம சாப்பிடணும், நம்ம சார்ந்து இருக்கிறவங்களாம் சாப்பிடணும், நம்மளை பார்த்து நிறைய பேர் கார்டன் வைக்கணும், எல்லாரும் ஹெல்த்தி லைஃப்குள்ளே போகணும். அதுவே பெரிய புண்ணியம். அது நம்ம கோடி கோடியாக சம்பாதிக்கிறத விட பெரிய சம்பாத்தியம் நிறைய பேரை வந்து ஹெல்த்தி லைஃப்குள்ளே கொண்டு வர்றது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு சில மாற்று கருத்துக்கள் இருக்கலாம், யூடியூப்னாவே நம்ம சம்பாத்தியம் பண்ண தானே வரோம், அது எதுக்கு அப்படின்னு. எனக்கெல்லாம் ஆனால் மற்றவங்க எல்லாம் நல்லா வந்து நம்மளால் நல்லா வந்தாங்க அப்படின்னா அதில் என்னமோ ஒரு பெரிய ஆத்ம திருப்தி இருக்கிறதா எனக்கு தோணும். சரி, அது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஒயிட்டு ஸ்டுடியோவுமே வந்து இன்றைக்கி எத்தனை வியூஸ் போயிருக்கு, இன்றைக்கி எவ்வளோ ரெவன்யூ வந்திருக்கு, இன்றைக்கி எவ்வளோ 28 நாளில் எவ்வளோ எவ்வளோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஆகும். அதுக்காக ஓட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட தனித்திறன் தெரியாமல் போயிடுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எதையும் பார்க்காதீங்க. நானா இப்படி தான் இந்த மாதிரி கண்டென்ட்டை தான் நான் கொடுப்பேன். ஸோ அந்த கண்டென்ட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அது ஒரு நாள் அதுக்கான பலன் நம்முடைய கடின உழைப்புக்கும் நம்மளுடைய விடாமுயற்சிக்கும் நம்மளுடைய அந்த ஒரு ஆர்வத்திற்கும் ஒரு நாள் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அதில் எது சரியோ அதை நோக்கி நம்ம போய்கிட்டே இருப்போம். வரக்கூடிய தடைகள், வரக்கூடிய பேட் கமெண்ட்ஸ், வரக்கூடிய இந்த வியூஸ் கம்மியாகிறது, வியூஸ் கூடாகிறது, அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறது, அதில் நிறைய பேர் திட்டுறது, இந்த மாதிரி எதையும் நம்ம மனசுக்குள்ளே போட்டுக்காமல் நம்ம பேசாமல் ஓடிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஓட்டத்திற்கான பலன் கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும். அதனால் வந்து நிறைய அது இதுன்னு பார்த்துட்டு அப்புறம் சொன்னாங்க, நான் ப்ரைவேட்டில் போட்டு வச்சுருந்தேன், அப்புறம் ஷெட்யூலில், அப்புறம் பப்ளிக்கில் மாறினேன், அதனால் என்னோடய வியூஸை ஸ்டாப் பண்ணியிருப்பாங்களா, இந்த மாதிரிலாம் நிறைய கேட்குறாங்க நிறைய மக்கள். எதுக்குங்க, நம்ம தான் டெய்லி வீடியோ போட போகிறோம். அந்த வீடியோவை டெய்லி இன்றைக்கி எடுத்து இன்றைக்கி அப்லோட் பண்ணிவிட்டு பேசாமல் இருப்போம். நாளைக்கு எடுக்கிறத நாளைக்கு பண்ணுவோம். என்னத்துக்கு மொத்த மொத்தமாக எடுத்து வச்சா ஸ்டோரேஜ் பத்தாது. அந்த மாதிரி வேணாம், சரிங்களா? அது மாதிரி பப்ளிக்கில் போட்டோன்னா, பப்ளிக்கில் போட மறந்தோன்னா, ஒருவேளை மானிட்டேஷன் ஆயிருந்ததுன்னா அதுவுமே நமக்கு வேஸ்ட்டு, ரெவன்யூவில் அது ஆட் ஆகாது. இல்லைனாலும் அது வேஸ்ட்டு தான். அதனால் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் பண்ணாமல் அன்னன்னைக்கு ஒன்று எடுத்தோமோ ரெண்டு எடுத்தோமோ நம்மளால் என்ன முடியுதோ நம்ம போட்டுட்டு நம்ம பேசாமல் நம்ம வேலையை பார்த்தோன்னா அது பேசாமல் அது வேலையை பார்த்து நமக்கு அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும். அதனால் நியூவாக வச்சுருக்கிற யூடியூபர்ஸ் அதை மட்டுமே மண்டைக்குள்ளே கொண்டு போகாமல், மற்றவங்களையும் எதுவும் பார்க்காம, ஒயிட்டு ஸ்டுடியோவையும் பார்க்காம, நம்ம நம்மளோட வழியில் அதை பற்றின நாலேஜோடு நம்ம கடந்து சென்றுக்கிட்டே இருப்போம். அதற்கான பலன் உங்களுக்கு மிக விரைவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுளை பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது மாதிரி மனநிலையில் இருந்த நியூ கார்டனர்ஸ், சாரி, நியூ யூடியூபர்ஸுக்கு இது கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு புள்ளியை தட்டின மாதிரி ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஓகே, அந்த மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye bye, thank you.